உண்மையான வளர்ந்த அனுபவம் உடையவன் அடுத்தவனுடைய வளர்ச்சியை விரும்புவான் பிறர் தளர்ச்சியை விரும்புகிறோமா வளர்ச்சியை விரும்புகிறோமா ஆமலோயா நாலு குஸ்து ரோகிங்க ஒரு பட்டணத்துக்கு போறாங்க அங்க எல்லாரும் எல்லா ஆகாரத்தை விட்டுட்டு இவங்க சாப்பிட சாப்பாடுல கை வைக்கும் போது நம்ம பட்டணத்துல சாப்பாடு இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்களே நம்ம மட்டும் சாப்பிட்டுட்டு போனா எப்படி போய் சொல்லுவோம் கிருபையில களி கூறுகிற அதே நேரத்தில் வளராத அதனாலதான் பைபிள் சொல்லுகிறது விசுவாசத்தில் பலவீனமானவனை சேர்த்துக்கொள் நல்ல சோம் பண்ணுறீங்களா ஜோ மண்ணாத அவங்களை அற்பமா பாக்காதீங்க அப்படி பாத்தீங்கன்னா பரலோகம் சொல்ல இவங்க வளரல இவங்க வளரல நேசருடைய மனவாட்டிய பாத்தீங்களா தன் சகோதரியை குறித்து பாரப்படுகிறாள் தன் உறவுகளை குறித்து பாரப்படுகிறாள் அவளை கேட்கும் நாளில் நாம் என்ன சொல்லுவோம் சபையை குறித்து பவுலுடைய பாரம் இதுவாக இருந்தது ரெண்டு குழந்தையர் பதிமூன்றாவது அதிகாரம் சாரி பதினொன்றாவது அதிகாரம் ரெண்டு குழந்தையர் பதினொன்று இரண்டு மூன்று வசனங்களில் நீங்கள் வாசித்தீர்களே ஆனால் நான் உங்களை கவனிங்க நான் கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் ஒரு நிமிஷம் அப்படியே கவனிங்க எத்தனை பேருக்காக தேவ வைராக்கியம் கொள்ளுகிறோம் முதல்ல நம்ம காமௌண்டுக்கு வெளியே ரெண்டாவது யோசிப்போம் நம்ம வீட்டில் இருக்கிற எத்தனை பேருக்காக சில இடத்துல நாமே அவர்களுக்கு தீர்ப்பை எழுதி தள்ளுகிறோம் அல்லவா இவங்களெல்லாம் திருத்த முடியாது இவங்கெல்லாம் அடிப்பட்டாதான் திருந்துவாங்க இல்ல மனசுல என்ன இருக்கு கற்புள்ள கன்னியாக கன்னிகையாக கிறிஸ்துவ என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்த சொல்லிட்டு மூணாவது வசனத்தில் சொல்லுகிற ஆகிலும் சர்பமானது சற்பமானது வஞ்சித்தது போல உங்கள் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி விலகும்படிமோ பயந்திருக்கிறேன் அந்த நாள்ல இல்லாம போயிருவீங்களோ என் சகோதரியை கேட்கும் நாளில் நான் என்ன சொல்லுவேன் அப்போ ஒரு பக்கத்துல ஒரு இடத்துல ஒரு பக்கம் சுனேமையால் சொல்றா ஆரு தீவிரயோ தீவிரயோ தீவிரையோ வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சகோதரி வளரல்ல இப்ப வந்துடாதீங்க இப்ப வந்துடாதீங்க இப்ப வந்துட்டீங்கன்னா நான் வந்துடுவேன் நான் வந்துருவேன் ஆனாலும் என் சகோதரி சபையின் வாரத்தை பார்த்தீங்களா அலலோவையா அலலோவையா சபை வளரட்டும் சபை வளரட்டும் சபை வளரட்டும் கத்தர் சபையை வளர பண்ணுவாராக இந்த நல்ல அனுபவத்தில் எனக்கு பயமா இருக்கு ஒரு பக்கம் சொல்றாரு நல்ல போராட்டத்தை போராடின ஓட்டத்தை முடித்தேன் விசுவாசத்தை காத்துக்கொண்டு எனக்கு நீதியின் கிரீடம் இருக்கு அதே வேளையில சபையை பார்த்து எனக்கு பயமா இருக்கு எனக்கு பயமா இருக்கு கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு உன்னை கற்புள்ள கண்ணிகையாக நியமிக்க நான் ஒப்பு தேவ பாராட்டுறேன் ஆகிலும் சர்ப்பமானது வஞ்சித்தது போல கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று ஆமேன் விலகும்படி உங்கள் மனதும் கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் பயத்தோடு சேவிப்பான் கிருபை பெற்றவன் எச்சரிப்பை உணர்வான் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் காதொள்ளவன் வளரும்படி நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது ஒரு சில காரியங்களை இன்று சொல்லுகிறேன் அடுத்த வாரத்திலும் தொடரும் எல்லாரும் நன்றாய் கவனிங்கள் நல்ல கவனிங்க நாம் வாசித்த வசனத்தை ஒரு வீச கூட வாசிக்கலாம் ஒன்று பேர் இரண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனங்கள் நீங்கள் தேவனுடைய தேவ கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது பொறாமைகளையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தை புதிதாய் பிறந்த குழந்தையை திருவசனமாகிய களங்கம் இல்லாத இதுதான் களங்கம் இல்லாத ஞானப்பால் இதை தவிர்த்த எல்லாத்திலுமே கலப்படும் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் வளரும்படிக்கு ஒரு தேவ பிள்ளைக்கு எதின் மேலதான் வாஞ்சை இருக்கணும்னா இதன் மேல புதிதாய் பிறந்த குழந்தைய ஒரே ஒரு காரியத்துக்கு தான் ஆளும் பசுக்கு பால் கொடுத்ததும் அழுகை நிறுத்தப்படும் மீண்டும் தாகம் எடுக்கும்போது பசி எடுக்கும்போது அழும் ஒரு குழந்தை அழுதுனாலே பிள்ளை அழுது பால் குடு முப்பது வயசுல நாற்பது வயசுல ஐம்பது வயசுல ஒருத்தர் அழும்போது அவர் அழுறாரு பால் குடு அப்படி யாரா சொல்லுவாங்களா இல்ல சூழ்ந்திருக்கிறவர்களுக்கு தெரியணும் என்ன தெரியணும்னா இவன் அழுறது ஒரே ஒரு காரியத்துக்காக இவள் அழுறது இவளுடைய ஏக்கம் இவருடைய ஏக்கம் ஒரே ஒரு இல்லை காரியதான் நினைவில்லாம் நல்ல கவனமா கேளுங்க கொஞ்சம் கொஞ்சம் வேகமா போற மற்றபடியே நமக்கு செய்திக்கு ஒரு வேகம் உண்டு இருந்தாலும் ஒரு கியர் கூட போட்டு போய்தான் ஆகணும் கொஞ்சம் அதனால நல்ல கவனித்து கேட்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறேன் எனக்கு வசனத்துக்கு மேல வாஞ்சை வரல ஏன் ஏன்னா இரண்டாவது வசனம் தான் என்ன சகல துர்க்குணம் சகலவித கபடம் வஞ்சகங்கள் பொறாமைகள் சகலவித புறங்கோறுதல் வசனத்தின் மேல் வாஞ்சை குறைகிறது என்றாலே சில ஆகாத காரியங்கள் நமக்குள் இருக்கிறது என்ற அர்த்தம் குறைகிறது என்றால் ஆகாத சில காரியங்கள் இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க ஆகாத சில காரியங்கள் உள்ளே இருக்கிறது எப்படி வளர முடியும் ஒரு மரம் வளர நம்ம ஒரு மரத்தை கொண்டு நடுகிறோம் சில மரங்கள் ஓங்கி வளரும் அப்படி ஓங்கி வளரணும்னு நம்ம விரும்புவோம் என்றால் நம்ம என்ன செய்வோம் தெரியுமா அது வளருவதற்கு தடையாய் சுத்தி என்ன இருக்குதோ அதெல்லாம் அப்புறப்படுத்துவோம் நம்ம ஏன் அப்புறப்படுத்துறீங்க ஏன் இதை செய்கிறீங்க எனக்கு ஒன்றே ஒன்று தான் இந்த மரம் வளரும் இந்த மரம் வளரணும் ஹலோ லோவியா நான் பிரசங்கம் பண்ணும்போது என் பக்கத்திலே ஒரு கிளாஸ் எப்பவுமே வைக்கப்பட்டிருக்கும் தண்ணி வைக்கப்பட்டிருக்கிறோம் எனக்கு அடிக்கடி தொண்டை எனக்கு உடனே என் பக்கத்தில் இந்த தண்ணி இருக்கணும் உடனே இல்லைன்னா அதாவது ஒரு கூட்டத்தார கத்தி எடுத்தா ரத்தப்படாமல் உள்ள வைக்க மாட்டாங்க நம்ம கிளாஸ் எடுத்தா குடிக்காம எப்பவுமே அது கூடவே இருக்கணும் எங்க சரி வெளி மீட்டிங் போனா ஒரு கேஸ் வாட்டர் பாட்டில் வாங்கி தண்ணி இது குடிச்சுட்டே எனக்கு வசனத்துக்கு மேலே ஆகாத சில காரியங்கள் எனக்குள்ளே இருக்கிறது பைபிள் சொல்லுது அதை அழித்துவிடும் அகற்ற அதை ஒழித்துவிடும் ஒழித்து விடும் பைபிள பைபிள் மேல வாஞ்சையே பெருக விடாம பண்ணுகிறத அழிக்கிறதுல கவனமா இருக்கணும் அதுல நம்ம வீட்டுக்கு வர கொசுவை விரட்டுவோமா அழிப்போமா கொசு அப்படி சொல்லுவோமா சொல்ல மாட்டோம் என்ன செய்வோம் அழிப்போம் ஏன் அழிக்கிறோம் என்ன நீங்க போதீங்க இப்ப அடுத்து வசனம் கேட்பேன் அழிக்கிறதுக்கு நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான் அது திரும்ப திரும்ப சொல்லுங்க திரும்ப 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 பைபிளை எடுத்து வச்சு வாசிக்க முடியல ஆண்டவர் சமூகத்துல இருங்க ஏன் ஆண்டவரை வாசிக்க முடியல இந்த கண்ணாடி காண்பித்து கொடுக்கும் வசனத்துல இயேசுவை பார்க்கிறோம் வசனத்துல நம்மளை பார்க்கிறோமா இந்த வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வசனத்தின் மேல் வாஞ்சை உள்ளவர்களுடைய அடையாளங்கள் என்ன ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது பின்பு அவர் அருகே நின்ற போது தேவ வசனத்தை கேட்கும்படி தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள் அவரிடத்தில் நெருங்கினார்கள் வசனத்தின் மேல் வாஞ்சி உள்ளவர்கள் யார் தெரியுமா நெருங்குவாங்க நெருங்குவாங்க அவரிடத்தில் நெருங்கினார்கள் மோசே உங்களை பார்க்கணும் சொல்லும் போது கத்து சொல்லுகிற இழைத்து கொண்டு வா எடுத்துட்டு போறார் எங்க போறீங்க அவர் ஏதோ எழுதுவேனார் எழுத போறார் அவரை விட்டு விலகுகிறவர்களாய் இருக்க மாட்டார்கள் அவரை நெருங்குகிறவர்களாய் நெருங்குகிறவர்களாய் வசனத்தின் மேல் வாஞ்சியுள்ளவர்கள் என்ன செய்வார்கள் லூக்கா பத்து முப்பத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது நானே வாசிக்கிறேன் மரியாள் என்ன செய்கிறாளா அவள் இயேசுவின் பாதத்து அருகே உட்கார்ந்து உட்கார்ந்துனாலே நம்ம ஏன் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க ஒரு ரெண்டரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண தானே சர்ச்சு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போக வர்றவங்க உட்கார மாட்டாங்க அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க சிலர் அவசரத்துல வரும்போது பிரதர் உட்காருங்கன்னா உட்காரதுக்குலாம் டைம் இல்ல டைம்ல ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போயிடுற நம்ம வந்தது உட்கார்ந்துட்டோம் உட்கார்ந்துட்டு எதுக்கு கொஞ்சம் கூட டைம் ஸ்பென்ட் பண்ண மார்த்தால மாதிரி நீங்க சொல்லுங்க ஆண்டவர் எனக்கு இங்க வர கேக்குது இல்ல வசனத்தின் மேல் வாஞ்சி உள்ளவர்கள் நெருங்குவார்கள் வசனத்தின் மேல் வாஞ்சி உள்ளவர்கள் உட்காருவார்கள் உக்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பைபிள் படிக்கிறவர்களுக்காக சோத்திரம் இன்னையில இருந்து வரணும் வளரலன்னு சொல்றதுக்கு அல்ல கர்த்தர் செய்தியை தந்தது நீங்க வளரணும்னு சொல்றதுக்கு கத்தர் செய்தியை தந்து நிற்கிறான் ஆமே அவசரத்துல நின்றுட்டு சாப்பிடுவோம் தெரியுமா அதுக்கப்புறம் அப்புறம் தடவிட்டே இருப்போம் என்ன எந்த துண்டு எப்படி உள்ள போச்சுனே தெரியாது. கடந்து நாள்ல சில சகோதரர்கள் கேரளல போய் வந்து நெஞ்சு தடவிட்டு இருந்தாங்க. நீங்க வேற சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க ஆமென். இது கேரல் முடிஞ்சு ஃபீல் பண்ணுவாங்க அது வேற. ஆமென். பகாந்தி, பொறுமையா போரோமேயா.